அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலம் கொண்டு வரப்பட்டு நரகத்தின் மேல் வைக்கப்படும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய போது, இறைத்தூதரே, அது என்ன பாலம் என்று இவ்வாறு கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கால்கள் வழுக்கும் இடம், சறுக்கும் இடம். அதன் மீது இரும்பு கொக்கிகளும் அடர்ந்த நீண்ட முட்களும் இருக்கும். அந்த முட்கள் வளைந்திருக்கும். இறை நம்பிக்கையாளர் அந்த பாலத்தை கண் சிமிட்டலை போன்றும் மின்னலை போன்றும் காற்றை போன்றும் பந்தய குதிரைகள் மற்றும் ஒட்டகங்களை போன்றும் விரைவாக கடந்து விடுவார்கள். எந்த காயமும் இன்றி தப்பி விடுவோர்களும் உண்டு, காயத்துடன் தப்புவோரும் உண்டு, நரக நெருப்பில் விழுவோரும் உண்டு. இறுதியில் அவர்களில் கடைசி ஆள் கடுமையாக இழுத்துச் செல்லப்படுவார். பின்னர் தாம் தப்பித்து விட்டோம் என்று இறை நம்பிக்கையாளர் காணும்போது பின்பு தன் சகோதரருக்காக இறைவனிடம் கடுமையாக மன்றாடுவார்கள். அந்த அளவிற்கு என்னிடத்தில் உங்கள் உரிமைக்காக என்னிடம் வலியுறுத்தி கூட கேட்டிருக்க மாட்டீர்கள். அப்போது அவர்கள், இறைவா, இவர்கள் எங்களிடம் தொழுது கொண்டிருந்தார்கள், எங்களுடன் நோன்பு நோற்றார்கள், எங்களுடன் மற்ற நல்லறங்கள் செய்தார்கள், எனவே இவர்களை காப்பாற்றுவாயாக என்று கேட்பார்கள். அப்போது அல்லாஹ், நீங்கள் சென்று எவருடைய உள்ளத்தில் ஒரு பொற்காசு அளவிற்கு இறை நம்பிக்கை இருக்க காண்கிறீர்களோ அவர்களை நரகத்தில் இருந்து வெளியேற்றுங்கள் என்று கூறுவான். அவ்வாறே அவர்களும் செல்லுவார்கள். அவர்களுடைய முகங்கள் கரிக்கக்கூடாது என்று நரகத்திற்கு தடை விதித்து விட்டிருப்பான் அல்லாஹ். அப்போது அந்த நரகவாசிகளில் சிலர் பாதி கால் அளவு மறையும் அளவிற்கு நரகத்தில் கிடப்பார்கள். உடனே அவர்கள் தமக்கு அறிமுகமானவர்களை நரகத்தில் இருந்து வெளியேற்றுவார்கள். பிறகு மீண்டும் இறைவனிடம் செல்வார்கள். அப்போது இறைவன், பாதி காசளவிற்கு உள்ளத்தில் இரையச்சம் உள்ளவர்களை காண்கிறீர்களோ அவர்களையும் வெளியேற்றுங்கள் என்பான். அவ்வாறே அவர்கள் தமக்கு தெரிந்தவர்களை வெளியேற்றிவிட்டு மறுபடியும் இறைவனிடம் வருவார்கள். அப்போது இறைவன், எவருடைய உள்ளத்தில் கடுகளவு இறை நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களையும் நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என்று இறைவன் கூறுவான். பிறகு அவர்கள் வந்து தமக்கு அறிமுகமானவர்களை அதிலிருந்து வெளியேற்றுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.